Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் நேற்றைய தினம் பெரியார் சிலைக்கு மாலை போட்டாரு போதும், ஏகப்பட்ட பேருக்கு வைத்தெரிச்சல்பா பொங்கிட்டானுங்க. சாதி வெறி பிடித்த சங்கிகள்ல இருந்து, மத வெறி பிடித்த சங்கிகள்ல இருந்து, சீமானுடைய தம்பிகள்ல இருந்து எல்லா பேரும் கொந்தளிச்சிட்டான். இன்னைக்கு இதை பத்தி தான் நம்ம முழுசா பார்க்க போறோம். யார் யார் கொந்தளிச்சிருக்கான்னு தான் இன்னைக்கு நம்ம முழுசா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான நடிகர் விஜய் அவர்கள் நேற்றைய தினம் பெரியாருடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவருடைய நினைவிடத்தில் சென்று அவருக்கு மரியாதை செய்தார். இது சமூக வலைதளங்களில் வைரலானது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை அறிமுகம் செய்த பின்பு நடிகர் விஜய் அவர்கள் பொதுவெளியில் வந்து ஒரு தலைவருடைய நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செய்தது நேற்று தான் முதல் தினமாக பெரியாருக்கு தான் செய்திருக்கிறார். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூதாகரமா மாறிடுச்சு நேற்றைய தினம். என்னன்னா ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, விஜய் என்ன வந்து தப்பான ரூட்ல போறாரு. ஒரு பக்கம் அண்ணன் சீமான்லாம் கொந்தளிஸ்டாப்ல, தம்பி இப்படி பண்ணலாமான்ற மாதிரி. சீமான் அவருடைய பிளானே வேற. ஆனா நேத்து அந்த பிளான்ல வந்து பெரிய பேரிடி விழுந்த மாதிரி ஆயிப்போச்சு விஜய் அவர்களுடைய செயல்பாடு. இன்னொரு பக்கம் பாஜகவை சேர்ந்த சங்கிகள், பாஜகவுக்கும் பெரியாருக்கும் எந்த அளவுக்கு ஒரு பகை இருக்குன்றது நாடறிந்த உண்மை. உடனே அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் ஆ ஊன்ட்டு புலம்புறாங்க. இது குறித்து அமைச்சர் உதயநிதி அவர்கள்ட்ட வந்து கேள்வி கேட்கும்போது அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு. கிட்டத்தட்ட அந்த வார்த்தை உண்மைதான். பெரியார் அவர்களை தவிர்த்து விட்டு இன்றைய தினம் தமிழகத்தில் அரசியல் செய்யக்கூடிய சூழ்நிலை கிடையாது. அப்படி யாரும் இருக்க முடியாது. ஏன் வந்து பெரியாருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் இந்த சாதி ஒழிப்பிற்காகவும் மத ஒழிப்பிற்காகவும் இந்த தீண்டாமைகள் குறித்தும் பல்வேறு தலைவர்கள் போராடி இருக்காங்க. நம்ம இல்லைன்னு மறுக்கலை. ஆனா இதை வந்து வாழ்நாளில் ஒரு பகுதியாகவே எடுத்துக்கொண்டு இதை இறங்கி ஒவ்வொரு கிராமமாக சென்று இந்த சாதி ஒழிப்பிற்காக மத ஒழிப்பிற்காக அனைத்து பிரச்சாரங்களையும் மேற்கொண்டது பெரியார் அவர்கள் மட்டும்தான். அதற்காக தான் பெரியார்னா இன்னைக்கு இவ்வளவு பேரும் பயப்படுறான். பெரியார் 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 வன்மத்தை கக்குறானுங்க. நேற்றைய தினம் விஜய் அவர்களுடைய இந்த செயலானது எல்லாத்தையுமே வந்து வியப்பில் ஆழ்த்திருச்சு. விஜய் அவர்கள் சமூக நீதி சிந்தனையில தெளிவா இருக்காருன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியுது. ஆனா இவர் வந்து பெரியாரை வந்து ஃபாலோ பண்றாரா இல்லையாங்கிறது தான் நேற்று வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியாவே இருந்துச்சு. அந்த கேள்விக்குறிக்கு சரியான ஒரு பதிலை வந்து விஜய் அவர் கொடுத்துட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும். இதுல முதல்ல வந்து கதறினது நம்ம புரட்சி இயக்குனர் திரு மோகன்ஜி அவர்கள். அடுத்தபடியாக பாஜகவினுடைய ஒரு பிரமுகர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். அக்கா அவர்களுக்கு என்னைக்குமே வந்து பெரியார் மேல ஒரு மிகப்பெரிய வன்மம் உண்டு. அந்த வன்மத்தை நேற்று கக்கிட்டாங்க. அதாவது பெரியார்னா ஏன் இவங்கெல்லாம் பயப்படுறாங்கன்னா, அவர் இறந்து இத்தனை ஆண்டு காலம் ஆயிருச்சு. பெரியாரை வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கு வந்து பெரியார் மீது ஒரு வன்மத்தை தான் பரப்புறாங்க பாஜகவில். ஆனா இன்றைக்கு புதுமுகமாக அரசியலில் வரக்கூடிய விஜய் அவர்கள் பெரியாரை வந்து ஒரு வழிகாட்டியை எடுத்துக்கொள்ளும் போது இவர்களுக்கு ஏன் சிக்கல் வருதுன்னா, அதாவது பெரியாருடைய புகழை வந்து இனிமே எல்லாம் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பெரியார் என்ன பண்றாரு, அதாவது விஜய் வந்து இப்ப வந்து பெரியாருக்கு வந்து மரியாதை செலுத்துறாருன்னா விஜயை பிடித்த நபர்கள் வந்து பெரியாரை குறித்து படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப பெரியாரை குறித்து அவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாஜகவோட சாயம் வெளுத்துரும். அதுதான் இவங்க எல்லாம் இன்னைக்கு பெரியார்னாலே இவங்க பயப்படுறதுக்கு காரணம் அதுதான். என்னடா இந்த வயசான கிழவனை பார்த்து என்னடா இறந்து போய் இவ்வளவு நாள் பயன்னா, அவருடைய கருத்துகளும் அவர்களுடைய ஒவ்வொரு கொள்கை கோட்பாடும் பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்கு. இன்னைக்கு தமிழகத்துல வந்து பிஜேபி இவ்வளவு சிரமப்படுறாங்கன்னா அதுக்கு பெரியார் மிகப்பெரிய ஒரு காரணியாக இருக்கிறார் என்பது மறுக்க முடியாத உண்மை. அப்படிப்பட்ட பெரியாரை இன்றைக்கு ஒரு மாற்று அரசியல் என்று சொல்லக்கூடிய விஜய் அவர்களும் கையில் எடுப்பது பாஜகவினருக்கு மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை உண்டாக்குகிறது. சரி, பாஜகவும் சரி மோகன்ஜியும் சரி, அவங்க ரெண்டு பேரும் ஒரே சித்தாந்தம் உடையவங்க. இங்கிட்டு வந்து தமிழ் தேசியமே என் உயிர் மூச்சு என்று கொக்கரிக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களும் கதறியிருக்கார். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து தீகாவோட மேடையில கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு நரம்பு புடைக்க பேசிய அண்ணன் சீமான் அவர்கள் காலப்போக்கில் இன்றைக்கு அந்த பெரியாரையே விமர்சிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்காருன்னா அதுதான் அரசியல். ஏன்னா நம்ம அடிக்கடி சொல்லுவோம், அதாவது பாஜகவோட பி டீம் தான் நாம் தமிழர், பாஜகவோட பி டீம் தான் நாம் தமிழர் அப்படின்னு. நேத்து பாஜகவினர் என்ன கருத்தை பேசுறாங்களோ அதை அப்படியே கொஞ்சம் மாடுலேஷனை மாத்தி சீமான் அண்ணன் பேசுவார். எப்படின்னா, பெரியாரை வந்து நாங்க வணங்குவோம், ஆனா அவரை தலைவனா நாங்க எடுத்துக்க மாட்டோம். அதான் சொல்லுவாங்கல்ல, இந்த தேனி சின்னத்துல ஒரு குத்து, தென்னை மர சின்னத்துல ஒரு குத்துன்ற மாதிரி பெரியாருக்கு ஒரு வணக்கம். இங்கிட்டு பெரியாரை வந்து தலைவனா ஏத்துக்க முடியாது. இங்கிட்டு இந்த மாமா பையன் சாட்டை துரைமுருகன் என்ன சொல்லுவான், பெரியார் என்ன புடுங்கிட்டாரு அப்படின்னுவான். பெரியாரை பத்தி சாட்டை துரைமுருகனுக்கு என்ன தெரியும்? பெரியாருடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் காலத்தால் அழியாமல் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தப்படுகிறது. இது வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியா இருக்குது. பாஜகவுக்கும் சரி நாம் தமிழருக்கும் சரி பெரிய தலைவலியா இருக்குது. ஏன்னா ஏன் பெரியார் புறக்கணிக்கப்படுகிறார் என்றால், பெரியாருடைய பேச்சுகள், பெரியாருடைய எழுத்துகள் அனைத்துமே இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை உருவாக்குகிறது. இன்னைக்கு விஜய் வந்து கையில் எடுத்ததுக்கு அப்புறம் பெரியார் குறித்த தகவல்கள் வெளிவரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து பெரியார் குறித்து தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை.
இப்படிப்பட்ட சூழலில் தான் நடிகர் விஜய் அவர்கள் பெரியாருக்கு மாலை செலுத்தியது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக நேற்றைய தினம் மாறியது. எனவே நாம் மீண்டும் மீண்டும் சொல்வோம், வாழ்க பெரியார், வளர்க பெரியார், வாழ்க ஜனநாயகம், வளர்க சமூக நீதி. எனவே பெரியாருடைய புகழை எந்த கொம்பனாலும் நெருங்க முடியாது. பெரியாரை எவ்வளவுதான் இவர்கள் புறக்கணிக்க பார்த்தாலும் காலம் அவரை ஒருபோதும் அவரை தாழ்த்தி விடாது என்பதை நடிகர் விஜய் அவர்கள் நிரூபித்து விட்டார். எனவே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு நாம் மனதார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த Dina Arasiyal யூடியூப் சேனலை தொடர்ந்து காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.